உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குலதெய்வத்தை இப்படிதான் வழிபடணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா?
நான் இப்படித்தான் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது ஆகம விதிகளில் இருக்குது. மாம்ச பலிங்கிறது கிடையாது,
அசைவம்ன்ற ஒரு விஷயமும் கிடையாது.
அசைவங்கிறது கிடையாது. இறைவனுக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அந்த தெய்வத்துக்கு வந்து உலகத்தில் எந்த நாட்டில் பிறந்த மனிதர்களாக இருந்தாலும் அவனுடைய முதல் வித்து வந்து தமிழகம்தான். இவங்க பூரா நாக வம்சத்தை சேர்ந்தவங்க. வழிபாடுகள்லாம் இங்கே உள்ளது தான். எந்த நாட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த நாட்டில் ஒரு 100 சதுர மீட்டருக்கு கீழே ஆழமாக ஒரு 10-15 அடி தோண்டிட்டோம்னா அங்கேயும் ஒரு சிலை இருக்கும், சிவலிங்கம் இருக்கும், இல்லை பிள்ளையார். இந்த ரெண்டு உருவத்திருமைமே இல்லாத நாடே கிடையாது.
ஐயனார் அப்படின்றது தெய்வம் கிடையாது, அது பட்டம்.
ஒரே தெய்வத்துக்கு 5 பேர் 6 பேர் இருக்கும்.
குலதெய்வம்னாலே ஒரு தெய்வம் தான், அது சாஸ்தா.
ஆமாம்மா. அந்த இடம் பெயர்ந்து பெயர்ந்து வரும்போது அவருக்கு பெயர்கள் மாற்றப்படுது. கடைசியில் சென்னைக்கு வந்தோடனே முனீஸ்வரன் ஆயிடுது. பலி கொடுத்து வழிபாடு பண்ண குடும்பத்தில் ஒரு நன்மையான ஒரு விஷயங்கள், செழிப்பான விஷயங்கள் இருக்காது. ஏதோ ஒரு வழியில் பாதிப்புகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தேடல்களுக்கு தினம்தோறும் விடை கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளுடைய சேனல் வழியாக. அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தினம்தோறும் நிறைய பேருக்கு அவங்களோட குலதெய்வத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்து இப்படிதான் குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தென்காசி ஈஸ்வரன் ஐயா அவர்கள் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? சார், நான் இன்னைக்கு கேட்க போறது என்னன்னா, நிறைய பேருக்கு குலதெய்வம் நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டே தான் இருக்காங்க, எல்லா நாளுமே கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா இந்த குலதெய்வத்தை இப்படிதான் வழிபடணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா?
குலதெய்வம் என்பது பிரம்மத்தை சார்ந்தது. அதை இப்படித்தான் வழிபடணும் என்பது இல்லை. ஏன்னா இவங்க வீட்டில் இறந்த ஆத்மாக்கள் பூரா போய் சேரக்கூடியது அந்த குலதெய்வத்தை தான் சேரும், அந்த ஆத்மாக்கள் பூரா. அதனால் இப்படித்தான் வழிபடணுங்கிறது இல்லை, நான் இப்படித்தான் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது விதி ஆகம விதிகளில் இருக்குது. எந்த குலதெய்வத்துக்கும் மாம்ச பலிங்கிறது கிடையாது. மாம்ச பலிங்கிறது ஏற்படுத்தப்பட்டது வெள்ளையர்களால் ஏற்படுத்தப்பட்டது. நம்ம ஆகம விதிகளிலும் புராணங்களிலும் எந்த இடத்திலும் தெய்வங்களுக்கு பலியிடுதல்ங்கிறது நம்ம நாட்டினுடைய செழிம்பானது இயற்கை தாவரங்களை வச்சு, விவசாயத்தை வச்சு. அந்த விவசாயம் செழிக்கிறது வந்து கால்நடைகளை வைத்து. இதான் ராபர்ட் கிளைவ் இந்தியா முழுக்க சுற்றி பார்த்ததில் இந்தியாவினுடைய வளர்ச்சி எதில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னா விவசாயத்தில் இருக்குது. விவசாயம் இவ்வளவு செழிப்பாக இருக்க காரணம் என்னங்க, கால்நடைகளை வச்சு. அப்போ ஒரு நாளைக்கு 65,000 உயிரினங்களை கொல்லணும். அதில் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த பலிங்கிறது.
இவர்கள் வாரதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் பலிங்கிறது கிடையாது,
ஓ, அதுக்கு முன்னாடி அப்ப அசைவம்ன்ற ஒரு விஷயமும் கிடையாது.
அசைவங்கிறது கிடையாது. இறைவனுக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அந்த தெய்வத்துக்கு வந்து இந்த மாதிரி மாம்ச பலிங்கிறது கிடையாது, எந்த இடங்களையும் கிடையாது. நிருதர்கள் வந்து 300 ஆண்டு காலம் ஆண்டாங்க. அவங்களையும் இவங்க ஏமாற்றி அப்படி தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அவன் வந்து மாட்டை, எரும மாட்டை கொடுக்கும்.
சார், அப்படி பார்க்கும் பொழுது நம்ம நாட்டுல மட்டும் அசைவம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது, மேலை நாட்டிலயுமே அசைவம்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
உலகத்தில் மனித இனம் தோன்றியது லெமுரியா கண்டம் தான்.
ம்
இந்த மக்கள் நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டில் போய் இருந்தாலும் அவன் தமிழன் தான். அவன் பிரிட்டிஷ்காரனாக இருந்தாலும் சரி, ஐரோப்பா கண்டத்தில் எந்த நாட்டாலும் சரி, அரபு நாடனாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த நாட்டில் பிறந்த மனிதர்களாக இருந்தாலும் அவனுடைய முதல் வித்து வந்து தமிழகம்தான். இவங்க பூரா நாக வம்சத்தை சேர்ந்தவங்க. வழிபாடுகள்லாம் இங்கே உள்ளது தான். அவன் தரைவழி மார்க்கமாக தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் போயிருக்கான். அந்த நாட்டினுடைய சீதோஷ நிலை, அங்கே உள்ள இயற்கை தன்மைகள், வேதியியல் மாற்றங்கள் வெட்டப்பண்ணால் அவனுக்குன்னு ஒரு பாசைகளை உருவாக்கிக்கிட்டான். அந்த பூமியினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அவனுடைய உடல்களும் மாறுபட்டு ஒரு நிலையில் இருக்குது. அவர்கள் நாட்டில் போய் நீங்கள் எந்த நாட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த நாட்டில் ஒரு 100 சதுர மீட்டருக்கு கீழே ஆழமாக ஒரு 10-15 அடி தோண்டிட்டோம்னா அங்கேயும் ஒரு சிலை இருக்கும், சிவலிங்கம் இருக்கும், இல்லை பிள்ளையார் இருக்கும். இந்த ரெண்டு உருவத்திருமையுமே இல்லாத நாடே கிடையாது. அரபு நாட்டில் இஸ்லாமியர்கள் நாடு, அங்கே ஜம்ஜம்னு ஒரு ஊற்று இருக்குது. அந்த ஊற்றுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது.
ம்
அங்கே இருக்கிறதும் மக்காவில் இருக்கிறதும் மக்கீஸ்வரங்கிற லிங்கம் தான். நம்ம எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவோம். எந்த தெய்வமாக இருந்தால் தான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிடுவோம். அது நம்ம சாராம்ச கொள்கை. அப்படிப்பட்ட இடங்களில் வெள்ளையர்கள் வந்து உருவாக்கின பலியோ தவிர உலக நாடுகளில் அவனுக்கு இயற்கை வளங்கள் செய்யக்குண்டான சாத்தியக்கூறு இல்லை.
ம்
இங்கேருந்து தரைவழி மார்க்கமாக ஒரு நாடோடியாக போனவங்க போகக்கூடிய காலத்தில் இந்தியாவில் உள்ள மாதிரி அந்த மண் வளங்கள், அந்த தாவரங்கள் பயிரிடக்கூடிய சீதோஷ்ண நிலை சூழல்கள் இல்லை. அப்போ அவனுடைய மாற்றங்கள், பசி, கொடுமை, என்ன செய்கிறது, கொன்னா பாவம் தின்னா போச்சும்னு ஒரு பழமொழி சொல்லுவான். அதுக்கு ஏற்ப மாம்சங்கள் சாப்பிட்ருக்கான், உயிர் ஜீவராசிகளை கொண்டு சாப்பிட்ருக்கான்.
ஓகே
அதுக்கு முன்னாடி மனிதனுக்கு மாம்ச உணவுங்கிறது கிடையாது.
ஓகே சார், நம்ம இப்போ குலதெய்வங்களை பத்தி பேசுறதால நான் இந்த கேள்வி கேட்குறேன். ஐயனார் அப்படின்ற ஒரு தெய்வம் வந்து குலதெய்வம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
ஆனா நான் ஒரு இடத்துல படிச்சது என்ன அப்படின்னா, ஐயனார் அப்படின்றது தெய்வம் கிடையாது, அது பட்டம்.
ம்
ஊர் காவலாளிக்கு கொடுக்கக்கூடிய பட்டம். அவங்க தான் பின்னால தெய்வமா வணங்கப்பட்டாங்க, காவல் தெய்வங்களா வணங்கப்பட்டாங்க அப்படின்னு நான் ஒரு கூற்று படிச்சேன். இது உண்மைதானா?
ஐயனாருங்கிறது மூல பேர் வந்து பாலசாசான்னு பேர்.
ம்
பரமேஸ்வரன் வந்து தென்னகத்தில் திருமணம் நடந்து கொண்டிருக்கும்போது தென்னகத்தில் உயர்ந்து விட்டது, பூமி உயர்ந்து விட்டதுன்னு சொன்னோடனே தென்னகத்தில் பல கொலை குற்றங்கள், பலவிதமான நீதி நெறிக்கு புறம்பான நடவடிக்கைகள் கூடிருச்சு. அப்போ பரமேஸ்வரன் வந்து அகஸ்தியரை பார்த்து, நீ எல்லா வித்தையும் படித்தவர், தென்னகத்தில் போய் அதை சமன் பண்ணிட்டு வான்னு சொல்லும்போது அவர் எல்லா வித்தைகளும் படித்தார். ஆனால் அவருக்கு தமிழ் தெரியாது, அகஸ்தியருக்கு தமிழ் தெரியாது.
ம்
தென்னகத்தில் வந்து இந்த முறைகள்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது புதிய மலையில் வந்துகிட்டு இருக்கும்போது குற்றாலம் வராரு. குற்றாலத்துக்குள்ள உள்ளே வர விடலை. அது வைஷ்ணவ சேத்திரம், இவர் சைவத்தை சார்ந்தவர். இந்த பிரச்சனை அந்த காலத்திலே இருந்திருக்கு. உள்ளே அப்புறம் இலஞ்சி பக்கத்தில் இலஞ்சிங்கிற ஊரில் ஒரு முருகன் கோயில்.
ம்
அந்த முருகன் கோயிலில் வந்து வழிபாடு பண்ணி முருகனை நினச்சி,
அகத்தியர் அந்த முருகனை வழிபாடு பண்ணாரு.
ஆமாம், அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணார். அங்கே அகஸ்தியரால் நிறுவப்பட்ட ஒரு லிங்கம் இருக்குது, பானலிங்கம்.
ம்
இந்த பானலிங்கம் வந்து சுத்த மணலால் செய்யப்பட்டது. அப்படியே மண்ணை கூட்டி வில்வ பழத்தினுடைய பால் எடுத்து அதோடு பிசைஞ்சு அதை லிங்கமாக செய்வாங்க. இதுதான் பானலிங்கம்.
ம்
பானம்னா மணல், மணலான ஆன லிங்கம். அந்த லிங்கத்தை பூஜித்து பலவழி முருகப்பெருமான் தந்தையை வழிபாடு பண்ணனுடைய பலனாக முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அவருக்கு தமிழ் வேதங்கள் 28ம் ஆகமங்கள் விஷயங்களை பூரா சொல்லி கொடுக்குறார். சொல்லிக் கொடுக்கும்போது தமிழ் இலக்கணங்களையும் கொடுக்குறார். அந்த இலக்கணத்தின் பால் ஈர்ப்பு கொண்ட அகஸ்தியர் பலபடி வடதசைக்கு வரமாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் அப்படியே தெற்க வந்த உடனே இந்த நிருதர்களை பூரா அழிக்கிறதுக்காக இங்கேருந்து படை திரட்டி போகிறார். அந்த படை திரட்டி போகும்போது பால சாஸ்தான்னு ஒரு சாஸ்தா, அவர் தான் முதல்ல ஐயப்பன் உருவம் இள குழந்தையா.
ம்
அவர்கிட்ட ஆயுதம் என்னென்னா பாசங்கிற ஒரு ஆசை மட்டும்தான் இருக்கும், ஒரு கயிறு சவுக்கு, வேறு எதுவும் கிடையாது. அவர் பால சாஸ்தான்னு பேர். அவரையும் கூப்பிட்டு வர்றார். அவர் கூட்டு வரும்போது தென்பகுதியில் அவருக்கு பேர் சாஸ்தா. மதுரைக்கு வட திசையில் வரும்போது கொஞ்சம் வடக்க தள்ளி வரும்போது ஐயனார்னு சொல்லுவாங்க. அதுக்கு கொஞ்சம் தஞ்சாவூர் வட்டம், திருச்சி வட்டம் அங்கெல்லாம் வரும்போது வீரனார்னு சொல்லுவாங்க.
ம்
அவர் வீராவசத்தோட குதிரையில் வருவார். இச்சாசக்தி கிரியாசக்தி கூட இருக்கறனால அங்கே வீரனார் மனைவி சகோதரம் சம்மதமாக இருப்பார்னு இவங்க சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சக்தி, மனைவி கிடையாது.
ம்
இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் சேர்ந்த ஒரு சக்தி.
அது வீரனார்னு தஞ்சை வட்டத்தில் வரும். வடக்க வர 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 ஐயனார். அதுக்கு வடக்கில் ரொம்ப படைக்கு முந்தி இவர் வரார். அதனால் அவர் பேர் முனி ஈஸ்வரன்.
ம்.
சிவனுடைய அம்சத்தில் முனி ஈஸ்வரன். ஆக ஒரே தெய்வத்துக்கு 5 பேர் 6 பேர் இருக்கும்.
குலதெய்வம்னாலே ஒரு தெய்வம் தான், அது சாஸ்தா.
ஆமாம்மா, சாசா அவர் அந்த பேர் தான் ஐயனாருங்கிற பேர் தான் நீங்கள் சொல்கிறது.
இப்போ சாஸ்தான்ற ஒரு கடவுளுக்கு தான் இத்தனை பேர் வச்சு நம்ம கும்பிடுறோம்.
ஆமாம், எல்லாமே அவர் உருவந்தான். அந்த இடம் பெயர்ந்து பெயர்ந்து வரும்போது அவருக்கு பெயர்கள் மாற்றப்படுது. மாற்றப்படும் போது கடைசியில் சென்னைக்கு வந்தோடனே முனீஸ்வரனாக ஆயிடுது. எப்படின்னா படைக்கு முன்னணி என்று போராடுதார். அந்த போரிட்ட இடம் சென்னை தான்.
ம்.
அதுதான் அச்சிறுப்பாக்கம்னு ஒரு ஊர் ஒன்று இல்லையா?
ஆமா ஆமா.
அதில் தேரில் வரும்போது கணபதியை வழிபடாமல் வந்ததுனால அந்த அச்சு முறிந்தது, முறிச்சு விட்டுறார்.
அவர் அச்சை முறிச்சு விட்டுருவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அதான் அந்த அச்சிறுப்பாக்கம், அச்சிறுப்பாக்கம்னு சொல்லி, ஆமாம், அச்சரப்பாக்கம்னு சொல்கிறாங்க.
அச்சு இரு பாகமா உடைஞ்சதால அது அச்சர பாகம்னு வந்து.
அடுத்தாக நம்ம சென்னையில் உள்ள கூவம் நதி வந்து ரொம்ப புண்ணியமான நதி.
தீண்டா திருமேனி கூட அங்க இருக்குல்ல சார்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப புண்ணியமான நதி. கல்வி அறிவு பெருக போய் அது சாக்கடையாக மாறிடுச்சு. இப்போ எங்கள் ஊரில் ஒரு காலத்தில் வார்கால்ங்கிறது கிடையாது. வீட்டில் இருந்து சாக்கடை கழிவுங்கிறதும் கிடையாது.
ம்.
பாத்திரம் கழுவுற தண்ணி மட்டும்தான் கழிவு தண்ணி, அதுவும் பூமிக்குள்ளே போயிடும். அது பக்கத்தில் ஏதாவது ஒரு மரம் நட்டிருப்பாங்க. சுருக்கமாக சொன்னால் முருங்கை மரம் நட்டிருப்பாங்க வீட்டுக்கு பின்பக்கம். அந்த முருங்கை மரத்தில் அந்த தண்ணி ஊறி அந்த காய்ப்புகள் நல்லா காய்க்கும், வீட்டுக்கு உபயோகமாயிடுச்சு. அப்படி கல்வி அறிவு பெருகாத காலத்தில் மக்கள் நாடும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாச்சு. கல்வி அறிவு பெருகின உடனே சாக்கடையை கட்டினா எல்லா வீட்டில் உள்ள தண்ணியும் கொண்டாந்து இதில் விடுங்கன்னா இதை கொண்டு போய் ஆற்றுல விட்டு இன்ஜினியர்னு ஒரு பதவியை கொண்டு வந்து நாட்டைப்புறம் நாசமாயிட்டாங்க. மேற்கிருந்து கிழக்க தண்ணி வருது, வந்து வடக்கிருந்து தெற்க பார்க்க போகுது, தெற்க பார்க்க போய் பலபடி கிழக்க பார்க்க போகுது. இந்த மாதிரி வரக்கூடிய எந்த ஊரில் உள்ள நதிகள் இப்படி ஓடினாலும் அது காசிக்கு நிகரான சத்திரம். காசியில் குளித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதிலிருந்து 10 பங்கு அதிக பலன் இந்த இடத்துல கிடைக்கும். அவ்வளோ புண்ணியமான நதி.
இங்க முனீஸ்வரன் அப்படின்னும் பொழுது இங்க சென்னையில வழிபாடு செய்யறதை வச்சு நான் சொல்றேன்.
ம்
பெரிய பெரிய சிலைகள் இருக்கும், அருவாள்கள் இருக்கும், அதுல வந்து எலுமிச்சை பழம் இருக்கும், பொறி கடலை, இதுதான் முனீஸ்வரருக்கு பிரதானமா படைச்சு நான் பார்த்திருக்கேன்.
ம்
பொறி கடலை படைக்கிறது மூலியமா இப்ப முருகன்னா தேனும் தினைமாவுன்ற மாதிரி முனீஸ்வரர் அப்படின்னா பொரியும் கடலையும் வந்துருது. இந்த மாதிரி பொரியும் கடலையும் கொடுக்கறது வந்து நல்லதா?
பொரி வந்து குளுக்கோஸ், கடலை வந்து புரோட்டீன். போருக்கு போகக்கூடிய இடத்துல இது ரெண்டும் தான் தேவை. அவர் போருக்கு வந்தவர் தான், அதனால் நெய்வேத்தியம் அதை வச்சுருக்காங்க. இதே தென்பகுதியில் இது கூட சேர்ந்து அவலும் வைப்பாங்க.
ம்.
அவல், பொரி, கடலை இது மூணும் மந்த புத்தியை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் வெல்லம்.
ஒவ்வொரு இடத்துலையும் மனிதனுடைய உழைப்பு சார்ந்த உணவு முறைகள் தான் இறைவனுக்கும் படைக்கப்பட்டிருக்கு. இப்போ சுவாமிக்கு முதல்ல சுண்டல் கொடுக்குறாங்க. அந்த சுண்டல் ஜீரணமாகிறதுக்காக கொஞ்சம் பொங்கலும் கொடுப்பாங்க. இதுதான் எல்லா கோயில்லையும் நடைமுறையில். கடலை பருப்போ கொண்டக்கடலையோ பூம்பருப்போ அல்லது கொண்டக்கடலை அவிச்சோ அதை தாளிசம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. முடிஞ்ச உடனே கொஞ்சம் போல் சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. அந்த கொண்டக்கடலை ஜீரணமாகிறதுக்காக இனிப்பு.
ம்
மனிதனுடைய உடல்நிலைகள், சாமியை எந்த காலம் சாப்பிட்டுச்சு அது ஒரு பக்கம். ஆனால் இறைவனுக்கு படைத்து ஒரு வீட்டில் வந்து ஒரு கிலோ அரிசி ஒரு பொங்கல் வச்சா அதில் பாதியை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு பாதியை இன்னொரு பாத்திரத்தில் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா நைவேத்தியம் செய்த பாத்திரத்தில் உள்ள பொங்கல் வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதே அங்கே நைவேத்தியம் பண்ணாமல் வச்சக்கூடிய ஒரு பாத்திரத்தில் இருக்க பொங்கல் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த சின்ன விஷயத்தில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார். இப்போ குலதெய்வத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி கிடா வெட்டு அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது.
ஆமாம், கிடையாது,
இப்ப இருக்க மக்கள் கும்பிடுறாங்க. ஒருவேளை அவங்க வந்து அவங்களோட வழிமுறையை மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பொரியும் கடலையும் அவிலும் வெல்லமும் வச்சு கும்பிடலாமா?
அழகாக கும்பிடலாம்.
ம்
அந்த பலி கொடுத்து வழிபாடு பண்ண குடும்பத்தில் ஒரு நன்மையான ஒரு விஷயங்கள், செழிப்பான விஷயங்கள் இருக்காது. ஏதோ ஒரு வழியில் பாதிப்புகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த தெய்வமும் நரபலிங்கிறது கேட்கலை. ஒரு உருவத்தை கொன்று தான் சாமிக்கு வைக்கணுங்கிறது. அதை கொண்டுட்டு அதோடு போட்டு வராங்களா? அது கிடையாது. அதை எடுத்து சாப்பிட்றாங்க. பிள்ளை போல் வளர்க்காங்க, வளர்த்து அதை வெட்டுறாங்க, வெட்டி பழடி. இது எதற்காக இந்த கலப்பலி வருது அப்படின்னா, எதிரியை சம்காரம் பண்ணும்போது ரத்தத்தை கண்டு நம்ம பயந்துடக்கூடாதுங்கிறதுக்காக மிகச்சிறிய பறவைகள், கோழினா இதுகளை வந்து போர் பயிற்சியில் கடைசி நேரத்தில் அப்படி கையில் வச்சுட்டு அப்படி சீவுவாங்க. எதிரியை வெட்டுறாங்க. வெட்டும்போது இந்த ரத்தத்தை பார்த்து மயங்கிடக்கூடாது. அதில் உருவானது.
ம்
தூர தேசத்தில் இருந்து போர் நடந்துகிட்ருக்கும். உணவு முறைகள் ஒன்றும் இருக்காது, ஒன்றும் வழி இல்லை, அதாவது பச்சையாக சாப்பிட முடியாது. சுட்டு ஏதோ பசியாக மத்திக்க அடுத்தாக்கில் சண்டை போடுறதுக்கு வேணும்ல தைரியம். அப்படி கொண்டு வந்தது தான். அப்படியே நாளடைவில் அதை உணவாகவே ஆக்கிட்டான். இல்லாத இடத்துல பாலைவனத்தில் போர் நடக்கு, அந்த நடைமுறையில் அந்த இடத்துல சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்தது. வேறு வழி ஒன்றும் இல்லைங்கிறதுக்காக. ஏன்னா போர்க்களத்தில் வந்து பொங்கி சாப்பிட்றதுக்கு வழி கிடையாது. அதை விட்டு வெளியே வந்தாலும் கொண்டுருவான்.
அதுக்காக இவங்க அந்த பயிற்சியில் வந்தது கடைசி அதை உணவாகவே கொண்டு வந்துட்டான்.
ஒரு உணவா மாறிடுச்சு.
இப்படி தான் பலிங்கிறது வந்ததே தவிர நிரந்தரமாக பலிங்கிறது எதுவுமே கிடையாது.
ஓகே சார், இன்னைக்கு வந்து நீங்க குலதெய்வ வழிபாடு பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தாலும் இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்கள் கண்டிப்பா புதுசா தான் இருந்தது.
ஆமாம்.
நெய்வேத்தியம் வந்து குலதெய்வத்துக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இந்த பதிவு வந்து எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.